கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். அநேக காரியங்களை நாம் நினைக்கின்ற பொழுது உள்ளத்தில் சோர்ந்து போகிறோம். பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், வேதனைகள் வருகின்ற பொழுது இருதயம் சோர்ந்து போகிறது, சரீரம் பலவீனப்பட்டு போகிறது. நம்மையும் அறியாதபடி நாம் விழுந்து கிடக்கிறவர்களாய் மாறி போகிறோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற வார்த்தை, நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது உங்களுக்கு பலனாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய பலன் எப்பொழுது வருகிறதா? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பலன் உண்டாகிறது. நீங்கள் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? நீங்கள் கர்த்தருக்குள்ளாக இருக்கின்ற பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். எப்படி கர்த்தருக்குள் இருப்பது? தேவனுடைய சமூகத்தை நாம் தேடுகின்ற பொழுது நாம் கர்த்தருக்குள் வருகிறோம். அவருடைய வேத வசனங்களின்படி நாம் நடக்க ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் கர்த்தருக்குள்ளாக கடந்து வருகின்றோம். அப்பொழுது ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி வருகின்ற பொழுது அது உங்களுக்கு பலனாய் மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்த போராட்டமானாலும் சரி, அதை தாண்டி செல்வதற்கு அது உங்களுக்கு பலனை தந்துவிடும். மகிழ்ச்சியாயிருங்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தரின் காரியங்களை பார்த்து கொள்வார். கர்த்தரின் பிள்ளைகளை பார்த்து கொள்வார். கர்த்தரின் தேவைகளை பார்த்து கொள்வார் என்று கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்துவிட்டு அவருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். அப்பொழுது உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், வேதனைகள், பலவீனங்கள், பாடுகள் எல்லாம் விலகி போவதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ துக்கத்தோடும் வேதனையோடும் சரீரத்தில் பலவீனத்தோடும் உள்ளத்தில் ஆத்துமாவில சோர்ந்து போய் நிற்கிற பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு அவருடைய வாழ்க்கை மாறட்டும். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் மாறட்டும். பிள்ளைகளை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிற சகோதரிக்கு கர்த்தர் இறங்குவீராக. அந்த சகோதரருடைய கண்ணீரை துடைப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேதனைகளும் மாறட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். மகிழ்ச்சியாயிருக்க கர்த்தர் பலன் கொடுப்பீராக. இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.